ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இப்போ சுண்டைக்காய் வந்து வத்தல் குழம்பு செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் தொளிச்சுக்கோங்க. எப்பவும் வணக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கிங்க. எண்ணெய் ஊற்றி வணக்குங்க. ஒரு நாலே நாலு வரமிளகா, நாலு தக்காளி, ஒரு பெ பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி, கருவேப்பிலை எல்லாம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதங்குற அளவுக்கு வணக்கிக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடலை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு தேங்காய் பூ துருவி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பூவும் இதில் போட்டுக்கலாம். நல்லா செவக்கிற அளவுக்கு வறுக்கணும். கடலை போட்டாச்சு. தேங்காய் பூ துருவிக்குங்க. அப்படியே இது சிம்மில் வச்சுட்டுட்டு நீங்கள் மற்ற வேலை ஏதாவது இருந்தாலும் ரசம் தாளிக்கிறது இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க. மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். மிளகாய் பொடி போட்டாச்சு. மஞ்சப்பொடியும் போட்டுட்டேன். புளியும் நல்லா எண்ணெயில் வதங்கணும். தக்காளி எண்ணெயில் வதங்க வதங்கணும். தேங்காய் பூ துருவி எடுத்து வச்சதையும் போட்டாச்சு. அதையும் நல்லா சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா தனித்தனியாக வறு வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. மிக்சி ஜாரில் கொட்டி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கணும். இதுக்கு மெயினாக தேவைப்படுறது வந்து மிளகு வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நீங்கள் ஆட்டுக்கல்லில் அரைச்சாலும் சரி, மிக்சியில் அரைச்சாலும் சரி, நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு, மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளிச்சிக்கலாம்.
நல்லா கெ ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் நாம் வந்து சுண்டல் சுண்டைக்காய் வந்து வத்தல் குழம்பு செய்யலை. இது பொரியல் சுண்டைக்காய் இல்லை, நம்ம நாட்டு சுண்டைக்காய். இது வந்து நல்ல மருத்துவ குணம் மிக்கது. இது வந்து இதனோட தலை வந்து பொடுகு தலையில் இருந்துச்சுன்னா அரைச்சி அதில் தலையில் தேய்ச்சி குளித்தோம்னா பொடுகு வந்து போயிடும். குழம்பு கொதிக்குது, உப்பும் போட்டாச்சு. இனி வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் பழைய சாப்பாட்டுக்கு கொஞ்சம் சுண்டைக்காய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சம் நிறையா போடுறேன், நீங்கள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா பொரிக்கணும். நம்ம குடல் எப்படி பொரிஞ்சு வருது, அதனால் வத்தல் கொ குடல் இருக்குல்ல, வத்தல் குடல், அது வந்து எப்படி பொரியுதோ எண்ணெயில் போட்டால் அதே மாதிரி இதுவும் பொரியும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பில் பழைய சாப்பாட்டுக்கு ஊறுகாய் மாதிரி நம்ம எடுத்து இது சாப்பிட்லாம். பச்சை மிளகாய் எப்படி இது சாப்பிட்றோமோ அதே மாதிரி. அதுக்கப்புறம் இதையும் எடுத்து உள்ளே கொட்டி நல்லா கொதிக்க வைக்கலாம். ஊறிக்கும். நம்ம சாப்பிட்றப்ப அப்போவே சாப்பிட்டா கொஞ்சம் ஊறாது. இதே கொஞ்சம் லேட்டாக நம்ம டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் ஊற்றிட்டு வரும்போது நல்லா அந்த வ சுண்டல் வந்து ஊறிக்கும். ஊறி புளிப்பும் அதனோட கசப்பும், அதாவது பொரியல் சுண்டைக்காய் வந்து கசக்காது, இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா கசப்பு வரும். அந்த கசப்பும் புளிப்பும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அது ஒரு டேஸ்ட் வரும் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதனோட கச இது வந்து ரொம்ப வயிற்றுல இருக்கிற குடல் புழுவுக்கெல்லாம் இது கொஞ்சம் நல்லது. குடல் புழுவுக்கும் நல்லது. வயிற்றுல புண்ணு இருந்தாலும் ஆத்திரும். இது வந்து நாட்டு சுண்டக்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.